என் அன்பு குழந்தையே, ஏன் என் முன்னால் விரக்தியோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? உன் விரக்தியை முதலில் தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் நீ வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க முடியாது. நீ மட்டுமல்ல, யாராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பதை பொறுத்தே அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள மனசோர்வு, கவலைகள், விரக்திகளை தூக்கி எறி. அப்பொழுதுதான் நீ செய்யப்போகும் செயல்களில் முழு வெற்றி கிடைக்கும். நேரம் பொன் போன்றது. அதை தேவையற்ற சிந்தனைகளில் யோசித்து வீணாக்காதே. வாழ்க்கையில் அனைவருக்கும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ விட்டுவிடு. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வு உன் முன்னமே இருக்கிறது. ஆனால் மனக்குழப்பத்துடன் இருப்பதால் அதை பார்க்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் மனதை ஒருநிலைப்படுத்து. அப்பொழுதுதான் உன்னால் உன் கவலைகளிலிருந்து வெளியே வந்து அவற்றில் வெற்றி பெற முடியும். இந்த நிலையை நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்று விதி இருந்தால் அதிலிருந்து உன்னை காக்கவே நான் போராடுவேன். எனவே நீ ஒருபோதும் கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் அதிலிருந்து உன்னால் வெளியே வர முடியாது. கவலை கொள்ளாதே, இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் கூடவே வந்து உன்னுடன் துணை நிற்பேன் என்று நான் உனக்கு வியாழக்கிழமை அதுவுமாக உறுதியளிக்கிறேன். சாயப்பா ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு நீ தைரியமாக இரு. உன் பிரச்சனைகள் விரைவில் தீரும்.